ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய்துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போ போகத்துயர் போம் நல்ல குணமதிகா மாமருகனை கோபுரத்துள் மேவும் கணபதியை கை தொழுதல்கால். வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராம் நோக்குண்டாம் மேனி நுடங்காது பூக்கொண்டு துப்பா திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமற் சார்வார் தமக்கு. கணபதி என்றிட கலங்கும் வல்வினை கணபதி என்றிட காலனும் கை தொழும் கணபதி என்றிட கருமமும் ஆதலால் கணபதி என்றிட கருமமும் இல்லையே. திருவாக்கும் செய்கருமமும் கைகூடும் செஞ்சொல் பெருவாக்கிடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தானே காதலால் கூப்புவார்தம் கை.